வணக்கம் உறவுகளே. இன்னைக்கு அப்பாவி அப்பாவை ஒரு காமெடி எடுக்க பாருங்க. என்ன வேலை இன்னைக்கு பண்ணிட்டு இருக்காங்க, என்ன வேலை பண்ணி முடிச்சிருக்காங்கன்னு வந்து நீங்களே பாருங்க. இப்போ பாருங்க, நான் ஃபுல் அண்ட் ஃபுல்லு அடுப்படி எல்லாம் பாப்பா ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் எல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிட்டு அடுப்படியெல்லாம் நீட்டாக க்ளீன் பண்ணியாச்சு. எல்லா வேலையும் முடிச்சிருக்கேன். அவள் அனுப்புனதுலேருந்து அவ்வளவும் க்ளீன் பண்ணுற வேலையை முடிச்சிருக்கேன். பார்த்துக்கோங்க. நல்லா கிச்சன் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணியாச்சு. சாப்பாடு லஞ்சு தயார் பண்ணி லஞ்சையும் இந்த வச்சுட்டேன். டைனிங் டேபிளில் லஞ்சு எடுத்து வச்சாச்சு. அது ஸ்நாக்ஸ் டப்பா இருக்குது பக்கத்தில். இப்போ பாருங்கள், சாருக்கு வந்து டீ வேணுமா. மணி எத்தனை தெரியுமா? வாங்க காமிக்க. இங்க பாருங்க, இது காலையில் 10:40, 10:50 ஆக போகுது. சார் வணக்கம் உறவுகளை சொல்லுங்க.
வணக்கம் உறவுகளே.
தூக்க கலக்கம்.
காவியால வந்து படுத்தனா அப்படியே தூங்கிட்டேன்.
எப்படி பாருங்க,
உடல் சரியில்லாதனால.
உடல்லையும் சரியில்லை. காலையில அவளை விட்டுட்டு வந்து தூங்குன மனுஷன் இப்ப 10:30க்கு தான். எத்தனை மணிக்கு எந்திரிச்சிங்க சொல்லுங்க?
10. இப்பதான் எந்திரிச்சு ஒரு 5 நிமிஷம் சும்மா மூஞ்சி கண்டு உட்காந்துருக்கேன்.
இப்ப டீ. நான் இன்னும் சாப்பிடல, வேலை ஃபுல்லா நான் பார்த்துருக்கேன். ஓகே, இப்போ நான் இன்ஸ்டியூட் கிளம்பிடுவேன். போயிட்டு வரேன். Okay, bye.